தமிழக அரசு அலுவலர்கள், பல்வேறு அலுவலர்கள், பல்வேறு நிலையிலான அலுவலர்கள் எங்ககிட்ட இருக்காங்க, அரசில் இருக்காங்க. இதில் வந்து group A, group B, group C, group டின்னு நிலைக்கு தகுந்த மாதிரி கிளாஸிஃபை பண்ணியிருக்கோம். இதுவரையில் கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும். பாஸ்போர்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட் அப்ளை பண்ணணுன்னாலே அந்தந்த துறைகளுக்கு எழுதி அந்த துறையினுடைய ஒப்புதல் எல்லாம் வாங்கி துறை தலைவர் வரைக்கும் அந்த அனுமதி போய் அதுக்கப்புறம் அவங்க அந்த ஃபைலை பார்த்து ஓகே நீங்கள் பாஸ்போர்ட் வாங்கலான்னு கொடுக்கறதுக்கு வந்து கால விரயம் வந்து நிறைய ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பாஸ்போர்ட்டுங்கிறது ஒரு அடிப்படையான எல்லாருக்கிட்டையும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். பொது மனிதர்களாகட்டும் அரசு ஊழியர்களாகட்டும் எல்லா common citizens of this country அவங்களுடைய ஒரு அடிப்படை உரிமை பாஸ்போர்ட்டுங்கிறது அடிப்படை உரிமை. அந்த ஒரு சர்க்கியூட்டஸ் ப்ராசஸை வந்து மாற்றி இப்போ நான் வந்து ஒரு அரசு ஊழியன், நான் வாங்கணும்னா நான் பாஸ்போர்ட் வாங்குறேங்க அப்படின்னு ஒரு லெட்டர் மட்டும், இன்டிமேஷன், பர்மிஷன் கிடையாது, அதுதான் முக்கியம். இன்டிமேஷன், ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு எளிய நடைமுறை. இது மூலமாக கிட்டத்தட்ட ஒரு நம்ம தமிழக அரசினுடைய ஆளுகையின் கீழே கிட்டத்தட்ட 12-13 லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அனைவருக்கும் இது வந்து ஒரு பெரிய ஒரு ரிலீஃபாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் அரசு அலுவலகங்கள் இருக்குதே ஒழிய வித்தின் அரசு ஊழியர்களுக்கு மட்டும் சேவை செய்கிறது கிடையாது. ஸோ அந்த அன்வான்ட் ஒர்க்கையும் நம்ம எலிமினேட் பண்ணிடுறோம். ஒரு பெரிய ஒரு empowering of all the levels of government servants வந்து அது பண்ணுறோம்.